உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
நெஞ்சுக்குள்ளே என்னதுன்னு சொன்னா தெரியுமா?
அதை நான் எடுத்து காமிச்சா எல்லாம் மலையாள படம்னு வீட்டுக்கு போயிடுவாங்க.
ஏய், ஏண்டி இப்படி பேசுற?
நாடகத்தை மாற்றக்கூடாதுரி.
கருத்த மச்சான் ஏய் எடுவட்ட முண்ட.
கையை விட்டு பருப்பு எடுத்தா வாட
பூவே பூச்சூடவா
என் நெஞ்சில் பால் மறு மசுர்னா கூட வராது.
வருமா? மயிர் தான் முளைச்சு கிடக்குது.
உன் நெஞ்சில் பால் பீச்ச.
ஏய் அதெல்லாம் வராது.
நீ என்ன சொசைட்டி எரும மாடா? உனக்கும் வராதா?
ஆமா, ரத்தந்தே வரும்.
உனக்கும் வந்து தான் போல.
ஆமா, நீ வாட்டுக்கு ட்ரை பண்ணிடுறத பிச்சு புடியும் பிச்சு.
சரி சரி, பழைய துண்டெல்லாம் காணும்னு வச்சுக்கிட்டு இருந்தேன்.
நெய்வேலி சிவரஞ்சனி ரசிகர் மன்றம் சார்பாக எனக்கு அன்பளிப்பு அளித்த நல்ல உள்ளத்திற்கு நன்றி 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 கலந்த வணக்கம்.
அன்பளிப்பா?
ஆமாடி, உள்ள கூப்பிட்டு கொடுத்தாகடி, நீயும் போயிட்டு வர்றியா?
ஐயா, தயவு செஞ்சு அன்பளிப்பு கொடுக்குறவங்களாம் எனக்கும் கொடுங்க ஐயா. லோன்லாம் நிறைய கட்டணும் ஐயா.
ஏண்டி
ஏண்டி உனக்கெல்லாம் அன்பளிப்பு வருது?
ஏண்டி உனக்கு வரண்டி நிறையா.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.